இப்போ பார்த்தீங்கன்னா நானும் சத்திக்குட்டியும் சோனாலிகா டிராக்டர் ஓடிட்டு இருக்குது, மாம்சுது பார்க்க போயிட்டு இருக்கிறோம்.
பார்க்க போயிட்டு இருக்கோம்.
போயிட்டு நாமளும் ரெண்டு திருப்பு திருப்பி பார்த்து ஏதாவது உடைக்க முடியுமா உடச்சி போட்டு ஓடியாந்துடலாம்.
வண்டி முதல்ல எங்க இருக்கே இருக்கு, நான் பாட்டுக்கு போய் என்ன பண்றது?
ஓங்க உருமிட்டு கிடக்கு மாதிரி சத்தம் கிடக்கு, போய்க்கலாம். வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. என்னங்க ஒரு இது வந்து ஒரு ஒரு ஏக்கரா ஃபீல்டு. மாம்சம் அங்கே ஓட்டிட்டு இருக்கிறாரு. ஆ இது என்ன இப்படியே இருக்குது?
ம்.
அது திரும்பியில அப்படியே தூக்கிட்டு திருப்பி இப்போ அப்படி மித்தபடி அதன் நேரில் ஃபினிஷிங் வேறு ஜம்முன்னு வந்திருக்குது. வண்டி கிரிப்பர் எதில் ஓட்டுறாரு என்னங்கிறத இப்போ போய் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அங்கே ஒரு மனுஷன் இடுப்பு கை கொடுத்துட்டு எவ்வளோ அழகாக ரசித்து பார்த்துட்டு இருக்கிறாரு பாருங்க. எல்லாம் தீ வச்சு கறிக்கிட்டு இருக்கிறாங்க. அஞ்சாறு மாதம் இருக்க மாட்டிருக்குது. ஓடே வணக்கம். ஏன்னா எதுக்கு இடுப்பு கை கொடுத்து அப்படி பாட்டுருந்தீங்க?
காலை வெட்டிட்டு பார்த்துட்டு
ஜம்முன்னு ஓட்டு இறக்கிட்டு போயிட்டு இருக்குது. வண்டி கொஞ்சம் வளர்த்தியா இருக்குது.
இப்பதான் நீங்க வாங்கிங்களா?
நாங்கள் வண்டி எடுத்துட்டு போகல மாட்டோம். இன்னைக்கு ஓட்டுற ஃபீல்டு ஓட்டுறேன்னு சொன்னாரு, அதுக்காக பார்க்க வந்திருக்கிறோம்.
நாங்க ஃபீல்டு கவரேஜ் ஒன்று வந்துருக்குறோம்.
ஃபீல்டு கவரேஜ் பண்றோம், எப்படி ஃபினிஷிங் எல்லாம் எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்க்க வந்திருக்கிறோம். ஆர்பிஎம் எவ்வளோ? இருபதா? எங்க ஓடிட்டு இருக்குதா வண்டி? சவுண்டு பரவாயில்ல, ஓரளவு கம்மியாக இருக்குது. ஆ இதோட வைப்ரேஷன் மட்டும்தான்.
வைப்ரேஷன்
இது இல்லைன்னா ஜம்முன்னு ஓடிட்டு இருக்குது வண்டி. ரிப்பர் எவ்வளோ ஓட்டு ஓடிட்டு இருக்கிறீங்க? ரெண்டா? வேற போட்டு என்ன ஜம்முன்னு வந்துருக்கு உள்ள எப்படி வண்டியில் வாரு?
ஜம்முன்னு ஓடிட்டு இருக்குது
வண்டி. வைப்ரேஷன்லாம் இல்லைங்க. இது வந்து இந்த தகரத்தோட வைப்ரேஷன் தான். இது அழுத்தி பிடிச்சா சத்தமே இல்லை. இது கொஞ்சம் இது வைப்ரேஷனு என்ன சைடு கீரு. இப்போ வந்து நம்ம சத்திக்குட்டி எடுத்துட்டு அப்படி வண்டி அவர் தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. கிரிப்பர் டூவில் ஓட்டிகிட்டு இருக்காரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. அந்த பேனட் மட்டும் உதறுது, அந்த சவுண்டு தான். பேனட் அமுத்தி பிடி, பேனட் பேனட் அமுத்தி பிடி. பேனட் சவுண்டு தான் அதிகமாக இருக்குது. மித்தபடி பார்த்தீங்கன்னா சவுண்டு இல்லை. வண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஜேசிபி ஓடுற ஃபீலு நம்மளுக்கு கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா அறுபது ஹெச்பிங்க, ஏர் கூல்டு இன்ஜினு, ஜம்முன்னு இருக்குது. எல்லாம் ஃபினிஷிங்கெல்லாம் பட்டாசாக வருது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா பூராமே டூல்ஸ் பாக்ஸ் நம்ம சிறுசாக இருக்குது, நாம தான் வச்சுக்கணும். டாப் பார்த்தீங்கன்னா பூராமே இரும்பு டாப் போட்டு அப்படி, அதனால் பிரச்சனை இல்லை. இதில் ஃபினிஷிங் பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு வருது. ஆழம் ஃபுல்லாக விட்டிங்கன்னா நம்ம லோடு வாங்குது. மித்தபடி கொஞ்சம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேந்திர நாட்டு நேந்திரங்க. அதனால் இது வந்து நம்ம கிரிப்பர் த்ரீயில் கூட ஓட்டலாம். ஆனால் கிரிப்பர் டூவில் ஏன் ஓட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து ஓரளவுக்கு நல்லா கிடைக்குங்க. ரொட்டாவேட்டர் ஃபினிஷிங்கு நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போடும். அதுக்காக தான் நம்ம கிரிப்பர் டூவில் ஓட்டுறோம். கிரிப்பர் ஃபஸ்ட்டு எதில் ஓட்டுவோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய வாழைக்காடு, இந்த குண்டால் நேந்திர, தேன் வாழை, செவ்வாழை, முட்டியெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும் பொழுது நம்ம கிரிப்பர் ஒன்று தான் ஓட்டி ஆகணும். இல்லைன்னா வண்டி கொஞ்சம் அணத்தும். இது வந்து பட்டாசா ஓட்டிகிட்டு இருக்கு. நம்ம சத்திக்குட்டி தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. மாம்சு தண்ணி குடிக்க போயிட்டா அப்படி, அதனால் நான் கொஞ்ச நேரம் ஓட்டி பார்த்தேன். சத்திக்குட்டி ஓட்டி பார்க்குறேன். அப்படி ஃபினிஷிங்கெல்லாம் ஜம்முன்னு வருதுங்க, எந்த தப்பு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா சைடு பிளேட்டு, இது வந்து கீர்ஸு கீர் பாக்ஸு. இதில் வந்து சைடு பிளேட்டெல்லாம் கழட்டியாச்சு. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு மண்டை வந்து வெட்டிட்டு வருங்க. இல்லைன்னா மண்டை வெட்டாது. பாருங்க ஜம்முன்னு உள்ள எல்லாம் நொறுக்கி விடுது வண்டி. எந்த அனத்தமும் இல்லை, ஆர்பிஎம் ட்ராப் இல்லை. பதினாறில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் ட்ராப்பே கிடையாது. பாருங்க வாழை மட்டை இந்த சைடு பிளேட் எல்லாமே கழட்டியாச்சு. ஜம்முன்னு ஓடிட்டு இருக்குது வண்டி. இந்த வாழைக்காடெல்லாம் இதுக்கு ஒரு மேட்ரே இல்லைங்க. இந்த வாழைக்காடெல்லாம் இந்த இதுக்கு மேட்ரே இல்லை. செவ்வாழைக்காடு, பச்சை வாழைக்காடு, இது ஓட்டையில் பார்த்தீங்கன்னா வண்டி அனத்துதா இல்லையான்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுலலாம் அசால்ட்டாக ஓட்டிகிட்டு வந்துருங்க. இது வந்து Tiger sixty D I series six series நம்மளால ஜம்முன்னு ஓடிட்டு இருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டிஐங்க, டைகர் சீரீஸ் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு லிஃப்டிங் கெப்பாட்டி கெப்பாசிட்டி கொடுத்துருக்கானுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கூல்டு இன்ஜினு. அது பார்த்தீங்கன்னா ஸ்மூத்து வண்டி வந்து அவ்வளோ தெளிவாக இருக்குது. இதில் வந்து மல்டிபீடு சட்டில் ஷிஃப்ட் இருக்குது. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஜேசிபியாட்டம் சட்டில் ஷிஃப்ட் இருக்குது. நான் கூட வண்டி ஏற்ற புதுசில் ரிவேஸ் கீரை காணோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். தம்பி இது சட்டில் ஷிஃப்ட் தம்பி, ஸ்டேரிங் கிட்ட இருக்குது, அதை பிடிச்சி ஃப்ரண்ட் பேக் போட்டுக்கோ அப்படின்னாரு. நான் பாட்டு எப்போ டிராக்டர் மாதிரி ரிவேஸ் கீரை காணுங்க அப்படின்னு தொலைவிட்டு கிடந்தேன். இது பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்ரு ஜிஎஸ்ல போட்டிருக்கா. அப்படி சீரியஸ் த்ரீ வெயிட்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு டன் பக்கம் வரும், கரெக்டாக தெரில. Series three Kunnathur G S rotavator. நம்ம சிக்ஸ்டிக்கு ஒரு ரொட்டாவேட்ரு எடுக்கணுங்க, ஜிஎஸ்ல தான் எடுக்கலான்னு பிளான் இருக்குது. பார்க்கலாம், போய் எடுத்துகிட்டு அதே ஒரு வீடியோ போடலாம். இப்போதைக்கு வந்து வீல் வெயிட் கொடுத்துருக்காங்க. வீல் வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை கேஜி கொடுத்துருக்காங்க ஒரே நிமிஷம் பார்த்து சொல்கிறேன். முப்பத்தி நாலு கேஜி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வண்டி வந்து ஜம்முன்னு ஓடுதுங்க, லோடு வாங்காமல். ஆர்பிஎம் வந்து பதினாறு, ஒரு துளி கூட ட்ராப் இல்லை, ஜம்முன்னு ஓடுது இந்த வாழைக்காட்டுகளுக்கு. வரச்சருவுகளுக்கு மட்டும் தீ வச்சு விட்ருக்காங்க, மித்தபடி எந்த இதுவும் இல்லை. மித்தபடி தண்டெல்லாம் அப்படியே கிடக்குது, அதையும் போட்டு நல்லா நொறுக்கிட்டு வந்துடுது. அடி பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மெல்லாம் ஹெவியாக கொடுத்துட்டாங்க. மேலே முன்னாடி வந்து பம்பரும் சாஃப்ட் பம்பர் போட்டிருப்பாங்களான்ருக்கு, அதனால் பிரச்சனை இல்லை. ஏரோடைனமிக் பாருங்க, சைடு ஓப்பனு, ஃப்ரண்ட்ல இருந்தால் வந்து அடைச்சிக்கிறேன்னு சைடு கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் அப்பப்போ வந்து அடைக்குது. டெம்பரேச்சர் வந்து ஏறலிங்க, டெம்பரேச்சர் அதே லெவலில் தான் ஓடுது. இது ஃபுல்லாக அடைச்சிட்டா மட்டும்தான் டெம்பரேச்சர் ஹை ஆகும். லோடு இதெல்லாம் பொறுத்து தான் டெம்பரேச்சர் ஹையு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு கிலோ கொடுத்துருக்காங்க வீல் வெயிட்டு ரெண்டு வீலுக்குமே. நம்ம எக்ஸ்ட்ரா வேணுனாலும் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். தம்பி நேராக போய் வா, அது வெட்டாது. இந்த ஃபினிஷிங் எல்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு.
ஃபினிஷிங் பாருங்க, ஜம்முன்னு வந்துருக்கு. மாம்சு தரமான வண்டி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லையா. ஓட்டுறதுக்கெல்லாம் நம்மகிட்ட கொடுத்து போட்டு அவர் போய் ஓரம் பண்ணிட்டு இருக்காரு, நாம தான் ஓட்டிட்டு இருக்கிறோம். கிரிப்பரில் ஒன்ல ஓடிட்டு இருக்குது. நான் வந்து கிரிப்பர் ஒன் போட்டுவிட்டு போட்டு இறங்கியாச்சு. லோடு வந்து ஈவனாக போயிட்டு இருக்குது பாருங்க, ஜம்முன்னு ஓடிட்டு இருக்குது. வண்டி கணத்தில் கிரிப்பர் ஒன் போட்டிங்கன்னா வண்டி கணத்தில் லோடு ஃபுல்லாக இறக்கி விட்ருக்கிறேன். அப்போ ஓடுது, ஆளே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக ஓட்டிட்டு தெரியும். திருப்பி விட்டு போட்டு இறங்கி நின்றுக்கலாம். பாருங்க, வெட்டுறது பாருங்க எப்படி ஜம்முன்னு ஓடிக்குது. வண்டி வாட்டுக்கு ஓடிட்டு இருக்குதுங்க. நம்மளுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் அந்த ஈரி திருப்பூர் வடக்கு அந்த ஏரியாவில் ஈரி ஏதாவது ஓட்டணும்னா நம்பர் போட்டுடுறேன், இந்த நம்பருக்கு கூப்பிட்டுங்க. மாம்சு குறைஞ்ச விலையில ஓட்டி தருவார். ChinnaKannu talks சொல்லுங்கள், டிஸ்கவுண்ட் இருக்குது கண்டிப்பாக. நான் போயிட்டு வரேங்க. சத்திக்குட்டிக்கார லேட்டாகி போச்சாமா, நம்மளை கோவத்தோட பார்த்துட்டு இருக்காரு. காற்று பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்குங்க. தென்னை மரம்லாம் பட்டாசா ஆடிட்டு இருக்குது. வெயிலும் போட்டு ஒரு கொளுத்துது. சரிங்க, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்கள்.